சினிமாவில் ஒரு சில டார்க் சைடு இருக்குது.
ஓகே.
அந்த டார்க் சைடு வந்து சுத்தமாக பாதுகாப்பு இல்லாத ஒரு பக்கம். அது வந்து ஒரு சினிமான்னு வரும்போதே முதல்ல ஆல்கஹால் இல்லைன்னா ட்ரக்ஸு இல்லை பெண்கள், இந்த மாதிரி ஒரு விஷயங்களில் வந்து ஒரு மூணு மிகப்பெரிய விஷயங்களில் மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
Okay. Okay.
அதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். ஸோ எந்த ஒரு பர்சன் வந்து சினிமா உலகத்தில் வரணும்னு நினைக்கிறாங்களோ, இது மாதிரி உள்ள டார்க் சைடை பற்றி கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதில் போய் மாட்டாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லணுமே தவிர, இவன் சாப்பிட்ருப்பானா, இவன் யூஸ் பண்ணியிருப்பானா, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து அனலைஸ் பண்ணவே கூடாது. எந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் இதெல்லாம் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. It is there. பாம்பேலலாம் இதுலேயும் விட அதிகமாக இருக்குது.
ஓகே.
பாம்பேயில் வந்து இதுதான், அங்கே ஒன்றுமே நம்ம சொல்லவே முடியாது.
ஓ.
அங்கே.